வணக்கம். சாமுத்திரிகா லட்சணம் தலைமுடி. நீங்கள் தலைமுடியை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சில பேருக்கு சுருள் சுருளாக இருக்கும், சில பேருக்கு சுருள் கலந்த நீள முடியாக இருக்கும், சில பேருக்கு நீள நீள தனித்தனி முடியாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் முன் வழுக்கையாக இருக்கும், ஏர் நெற்றின்னு சொல்லுவோம். இப்படிப்பட்டவர்களுடைய தலையை கொண்டவர்கள், அந்த முடியை கொண்டவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். தலைமுடி சுருள் சுருளாக இருப்பவர்கள் திடகாத்திர உடல்வாகும், தைரியமும் அசாத்திய துணிச்சலும் எதையும் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் உடையவர்கள். இது ஆண்களும் பெண்களும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்வார்கள். அவ கண்டு அந்த பிரச்சனையை கண்டு விலக மாட்டாங்க, தைரியமாக எதிர்கொள்வாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கர்வம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் தலைமுடி தனித்தனியாக அடர்த்தியாக குறைவாக உள்ள ஆண்களும் பெண்களும் யதார்த்தமானவர்கள், அப்பாவிகள், நடுத்தர வாழ்க்கை வாழ்பவர்கள், இருக்கிறத கொண்டுட்டு நிம்மதியாக வாழ்கிறவங்க. பெரிய பொருளாதார முன்னேற்றம், பெரிய புகழான வாழ்க்கை அந்த மாதிரி இருக்காது. சுமாரான வாழ்க்கை, நடுத்தரமான வாழ்க்கை, நடுத்தரமான குடும்பம், எந்த விஷயத்திலையும் பட்டும் படாமலும் இருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு அளவில் அவர்கள் எதிலையும் கலந்து கொள்ள மாட்டார்கள். அமைதியை விரும்புபவர்கள், எந்த பிரச்சனையும் போய் தலையிட கொள்ள மாட்டாங்க. இந்த சுருள் முடி மாதிரி எதுலேயும் போய் தலையிட மாட்டாங்க, எல்லாத்துலேயும் விலகியே இருப்பாங்க, ஓரமாக நின்று பார்வையாளர் இருப்பாங்க. ரொம்ப பிரச்சனைகளை அவங்க மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட குணம் உடையவர்கள். அடுத்து இந்த ஏர் நெற்றி, அந்த சிறிய வழுக்கை உடையவர்கள், அவர்கள் சாதனையாளர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. மிகுந்த சாதனையாளர்கள். ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக திட்டம் வகுத்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். நல்ல பணம், செல்வாக்கு, புகழ் எல்லாமே இருக்கும். திரைப்படத்துறையில் மிகுந்த உயர்வான இடத்துல இருப்பாங்க. இசை, நாட்டியம், டிவி போன்ற எல்லா துறைகளிலும் மிகுந்த சிறந்த உன்னதமான இடத்துல அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் தினம்தோறும் முன்னேறுவாங்க. நல்ல மனைவி, கணவன் மனைவி, அழகான வாழ்க்கை இருக்கும். ஆணாக இருந்தால் நல்ல மனைவி, பெண்ணாக இருந்தால் நல்ல கணவன், நல்ல வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி தாம்பத்திய சுகத்திலே மிகுந்த அற்புதமானவர்கள். இந்த ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறது அப்படின்னு இருக்கு இல்லையா, தாம்பத்தியம், உடலுறவு, அதில் இந்த வழுக்கை ஏர்நிறுத்தி உள்ளவர்கள் மிகுந்த சிறந்தவர்கள். அதிலே மனைவியை மிகுந்த சந்தோஷத்துக்கு உள்ளாக்குபவர்கள். அந்த உடலுறவு தாம்பத்தியம் என்கின்ற விஷயத்திலே மிகுந்த கைதேர்ந்தவர்கள். வாழ்க்கையை திருப்திகரமாக அமைத்துக் கொள்வார்கள். அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள், கூட இருக்கிறவர்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். இப்படித்தான் தலைமுடியை பற்றிய விளக்கம். அடுத்து ஒவ்வொரு பாகமாக சொல்லிக்கொண்டே வருகிறேன். நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.